சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம்.
கழுவுற அம்மா வரல, இந்த அம்மா வரல, இந்த அம்மா வரல, இந்த அம்மா வரல.
சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீப ஆராதனை, தீப ஆரத்தி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து பாபாவிற்கு தீபாராதனை நடைபெறுகிறது. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவே துணை. சாய்ராம். தயிர் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. தயிர் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை. பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை. தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். பால் அபிஷேகம் இனிதே தொடங்குகிறது.
சாய்பாபா.
உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு.
குருவாழ்க குருவே துணை.
எல்லாருமே அந்த மாதிரி நினைச்சிட்டு எல்லாம்
சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நிறைய பேர் இருக்காங்க.
உலக நன்மைக்காக நாம் இங்கே பாலாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறோம். உலக நன்மைக்காக நாம் இங்கே பாலாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க வாங்க.
குரு
வாங்க அபிஷேகத்துக்குங்கண்ணா.
வாரமா
அவர் கூப்பிடுங்க, மணி அடிச்சுன்னா.
சிவராமன் பேசிக்கிட்டே
ராஜி
உலக நன்மைக்காக பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. குருவாழ்க குருவே துணை. அது எனக்கு தெரியாது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே.
இந்த பாபா கொஞ்சம் வச்சுக்கோமா, உங்க பாபா இந்த பாபா வச்சுக்கோங்க. அது தனியாக வச்சுக்கோங்க.
இப்படியெல்லாம் டைலாக். அது ஒரு 30 செகண்ட் வருங்களா?
அதே சட்டையை மாற்றி அவர் தான் மாற்றுறாங்க.
சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம், சீரடி சாய்பாபா. இது sai thondargal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம். பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். சந்தன அபிஷேகம், சந்தனத்தினால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், சந்தனத்தினால் அபிஷேகம். சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி, தீபாராதனை தீபாரதி. மணி மணி மணி.
மணி ஆட்டம்.
பன்னீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராம.
அது எங்க வச்சு தெரியுமா?
அந்த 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 பொம்மை அந்த அம்மாட்ட கேளுங்க.
நான் நிற்கிறேன்னா இங்கே பக்கத்தில்.
உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தெளிச்சம்மா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான்.
பேசியிருந்ததுனால காதில் விழுது.
பேச்சம்பழம் பன்னீர் எல்லாம் செட்டாக கொண்டுட்டு அப்புறம் வாழைப்பழம் மட்டும் நீ வாங்கிட்டு வரணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10 பேர் தான் இன்றைக்கி இந்த வியாழக்கிழமை மிக சௌகரியமாக. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
ஆமாம், அது எடுத்துருக்கு. உழைக்கிறதுக்கு அவங்க எடுத்துருவா, வேகமாக போ. கொஞ்சம் இருக்கிற இது மூலையில் வச்சுக்கும் போது ஒன்று ஒன்றுக்கும் போய் வேண்டியது.
இது திருவாச்சி தானே வச்சுனா
ஆமாம் ஆமாம், அதை வச்சு சீக்கிரம் எடுத்துருவா. ரெடி.
சும்மா தான் சொன்னேன்.
அப்படியே சேர்ந்து சொல்லிட்டே இரு. சீக்கிரம் பாட மாட்டாங்க யாரும்.
கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குரு மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. குருநாத மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.
ஹரே ராமேதி கிருஷ்ணேதி நாம சங்கீர்த்தனம் சதா லோகக்ஷேமாய குர்வந்தம் பிரேமிகம் சத்குரும் பஜே. கலயே சுந்தராகாரம் சதைக பிரியதர்ஷனம் அஜ்ஞானநாசகம் தேவம் சத்குரும் முரளீதரம் முரளீமண்டிதகரகமலம் முனிஜனமோகனம் யத்யஸ்தபாதம் வனமாலாதாரிணம் பிரேமபக்தமண்டல நித்யகீர்த்திதம் ஸ்ரீ பிரேமிகவரதமாஸ்ரஜேகம். ராதே ராதே. அழகான இந்த ஒரு மத்தியான காலத்துல இன்னைக்கு குருவாரம், இன்னைக்கு அழகான ஒரு சத்சங்கம். நாமெல்லாம் இந்த ஹரே ராம நாம சங்கீர்த்தனத்துடைய பிரச்சாரத்தை நாம பல நம்மளுடைய தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நாம பண்ணிட்டே வரோம். மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிஜி இந்த ஒரு நாம சங்கீர்த்தனத்தை எல்லா இடத்துலையுமே எல்லா ஜனங்களுக்கும் இந்த ஒரு நாமாவை சேர்த்துண்டே வரார். தமிழ்நாட்டிலேயே நமக்கு பிரார்த்தனை மையம் அப்படின்னு பல இடங்கள்ல குருநாதரால் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. இப்பவே நம்ம மயிலாடுதுறை ஸ்டேஷன் ரோட்லயே நமக்கு அழகான ஒரு நாமத்வார் இருக்கு. ஆடுதுறையில எங்க போய் பார்த்தேன் அப்படின்னா அந்த இடத்துல போதேந்திராள் அப்படின்னு ஒரு சுவாமிகள் இருக்காரு, கேள்விப்பட்டிருக்கேளா? காஞ்சி காமகோடி பீடத்துல 59வது பீட்டாதிபதி. அவருக்கு பகவன் நாம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு பெயர். அந்த மகாத்மா தான் லோகத்துல அவதாரம் பண்ணி இப்ப நாம சொல்றோமே இந்த நாம சங்கீர்த்தனம், இந்த நாமத்தினுடைய ஏற்றத்தை உலகம் முழுக்க பிரச்சாரப்படுத்தினார். அந்த காலத்துலலாம் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு வரக்கூடிய ஜனங்கள்ல நன்னா படிச்ச வித்வான்கள்லாம் இருக்கா இல்லையா, பெரிய படிச்சவாலாம், அவெல்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னுட்டா, யாருக்கு ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்லையோ அவாதான் இந்த மாதிரி பஜனை பண்ணிட்டு போவா. நன்னா புத்திசாலியா இருக்கிறவன் நன்னா சாஸ்திரம் படிக்கணும், வேதம் படிக்கணும், இதெல்லாம் போய் யார் பண்ணுவா, ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்லாதவன் தான் பஜனை பண்ணிட்டு போவான் அப்படின்லாம் இலக்காரமா பேசிட்டு இருந்தா. ஆனா அவர் அவதாரம் பண்ணி இன்னைக்கு உலகம் முழுக்கா இந்த நாம சங்கீர்த்தனத்தை நாம பண்றோம் அப்படின்னா அதற்கு காரணமாக இருந்தவர் முக்கியமா பகவன் நாம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இங்கேயே 3 பெரியவா அவதாரம் பண்ணிருக்கா. நம்ம இந்த ஒரு மயிலாடுதுறை பிராந்தியத்துல இருக்கோமே, அவர் அடுத்ததாக பக்கத்திலேயே ஒரு ஊர் போனோம் அப்படின்னுட்டா ஸ்ரீதர ஐயாவாள் அப்படின்னு திருவசலூர்னு கேள்விப்பட்டிருக்கேலா, திருவசலூர்னு இருக்கேன். அந்த இடத்துல ஸ்ரீதர ஐயாவாள் அப்படின்ற ஒரு மகாத்மா. இந்த பக்கம் போனேன்னா மருதாநல்லூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல சத்குரு சுவாமிகள் அப்படின்னு இவாலாம் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பெரியவர்கள். அவாலாம் தான் நமக்கு பகவானுடைய நாம சங்கீர்த்தனத்தினுடைய ஒரு ஏற்றத்தை லோகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணின்னு வந்தா. இந்த ஒரு நாமாவை நான் பெருமாளுடைய பெயரை சொல்றேன், எனக்கு இது பாக்கியம் அப்படின்னு நினைச்சு சொல்லணும்னு அவசியம் இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம வாக்குல இந்த நாமா வந்துடுத்தோம்னா நம்மளுடைய தேவையை இறைவன் பூர்த்தி செய்வான் அப்படின்றதான் மகான்கள் நமக்கு பிரமாணத்தோட நமக்கு உபதேசம் பண்ணி காண்பிச்சிருக்கா. சொல்றோம், நம்ம கதைக்கு ஒரு 4 பேர் கூட வரமாட்டேங்கிறாங்க.
ஆனா இவர் ஏதோ ஒரு கையில ஒரு சப்ளா கட்டையை வச்சுண்டு அவர் சீதாராம் ஜெயராம்னு பஜனை பண்றார். அவர் ஒரு கதை சொல்றார். அவர் கதைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வராளேன்னு அவர் மேல ஒரு வெறுப்பு, ஒரு பொறாமை துளசிதாசர் மேல, இந்த படிப்பு படிச்ச வாழ்க்கலாம். உடனே என்ன பண்றா அந்த பெரிய பண்டிதர்கள்லாம், துளசிதாசருக்கு எப்படியாவது சூன்யம் வச்சு அவரை பைத்தியக்காரனா ஆக்கிடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்றா. அப்ப என்ன பண்றா, அந்த ஊர்ல ஒரு மந்திரவாதி இருக்கார். அந்த மாந்திரிகள்லாம் பண்ணுவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு மந்திரவாதி இருக்கார். இந்த மந்திரவாதி கிட்ட சில பணங்கள்லாம் கொடுத்து சில பொருள்லாம் கொடுத்து, இதே மாதிரி இந்த துளசிதாசர் இருக்கார் இல்லையா, அந்த கங்கை நதியில உட்காந்துட்டு பஜனை பண்ணிட்டு இருக்காரு, சீதாராம பஜனை பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு காரியத்தை பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சில பணங்கள்லாம் கொடுக்குறா. அவர் சொல்றார், சாதாரண மக்களுக்கு வைக்கிறதா இருந்தா நான் ஈஸியா வச்சிருவேன், அவர் பஜனை பண்றவர், கொஞ்சம் பகவானை வழிபடுபவர், சோ அவருக்குன்னு ஒரு சக்தி இருக்கும் இல்லையாப்பா, அப்ப அவருக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ணணும்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சக்தி வேணும், கொஞ்சம் டைம் கொடுன்னு ஒரு 2-3 மாசம் டைம் வாங்கிக்கிறார். 2-3 மாசம் டைம் ஆகிறது. அதுக்கப்புறமா ஒரு முடிச்சு எடுத்துன்னு வந்து